கர்த்தருக்கு சூத்திரம். இந்த நாளும் இந்த வீடியோ பார்த்துட்ருக்கிற எல்லாருமே கர்த்தருடைய கிருபையில் நல்லா இருப்பீங்கன்னு நான் நம்புகிறேன். இன்றைய தேவ வசனம் சங்கீதம் ஐம்பத்தைந்தாவது அதிகாரம் இருபத்தி இரண்டாவது வசனம். கர்த்தர் மேல் உன் பாரத்தை வைத்துவிடு, அவர் உன்னை ஆதரிப்பார், நீதிமானை ஒருபோதும் தள்ளாட விட்டார். நமக்கு இருக்கிற பாரத்தை எல்லாமே நம்மளோட கர்த்தர் மேலே நம்ம வச்சிட்டோம்னா நம்ம என்றைக்குமே வந்துட்டு கர்த்தர் நம்மளை என்றைக்குமே வந்து கைவிட போகிறது கிடையாது. நம்ம வந்து கர்த்தர் நமக்காக இருக்கிறார், நம்ம கூட இருக்கிறாருன்ற பட்சத்தில் நம்ம பல காரியங்களை குறித்து வருத்தப்பட்டு அதை நம்மளோட மனசில் நம்ம ஒரு பாரமாக வைக்கணுன்ற அவசியம் கிடையாது. நம்மளுடைய அன்புள்ள தேவன் மேலே எல்லா பாரத்தையும் வச்சிடலாம். அவர் நம்மளை ஒருபோதும் நம்மளை வந்து கைவிட மாட்டார். அதுதான் தள்ளாட விட்டார். நம்ம நீதிமான்களாக நம்ம மேலே வந்து தவறு இல்லாத பட்சத்தில் நம்மளை எந்த நமக்கு எந்த ஒரு பாரமும் தேவை கிடையாது. நமக்கு இருக்கிற எல்லா பாரத்தையும் அவர் மேலே வைத்திடலாம். ஜெபிக்கலாமா? அன்புள்ள ஆண்டவர், இந்த நாளும் தந்த முறை அருமையான கிருபைக்காக நன்றி ஏசப்பா. இந்த நாளும் ஆண்டவரே, இந்த வசனத்தின்படி எங்களுடைய பாரத்தை நீங்கள் சுமக்க இருக்கீங்க ஆண்டவரே. எங்களுக்கு ஆண்டவரே மனதில் இந்த வீடியோ பார்த்து ஒவ்வொருத்தர் எந்த ஒரு பாரத்தை நினைக்கிறார்களோ ஆண்டவரே, அந்த பாரத்தை உங்கள் மேலே வைக்கிறாங்க. நீர் பார்த்துக்கொள்ளும், நீர் பொறுப்பெடுப்பீர் ஆண்டவரே. அந்த கிருபைக்கு நன்றி ஏசப்பா. ஏசப்பா, எங்கள் ஒவ்வொருவரையுமே நீர் அற்புதமாய் பாதுகாத்து கொள்ளுங்க. அப்படி செய்கிற கிருபைக்காக நன்றி. இயேசுவின் நாமத்தின் மூலம் ஜெபிக்கிறேன். ஜெபம் கேளும் நல்ல பிதாவே, ஆமேன்.